சிறு குறிப்பு: வகுப்புவாரி பிரதிநிதித்துவம். ஸ்ரீமான் எஸ். சத்தியமூர்த்தி ஐயர். சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை சென்னை கோகலே மண்டபத்தில் ஸ்ரீ எஸ். சத்தியமூர்த்தி ஐயர் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை பற்றி பேசியதில் கடைசியாக, பிராமணர் பிராமணரல்லாதாரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகும் வண்ணம் நடந்து கொள்ள வேண்டும். உத்தியோக விஷயத்தில் பிராமணரல்லாதாருக்கு நியாயமாகவே குறை இருக்கிறது. அந்த குறை இல்லாதபடி பிராமணர்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று பேசியிருக்கிறார். இது மிகவும் சரியான வார்த்தை. நாமும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கேட்பதற்கு இந்த குறைகளைத்தான் சொல்லுகிறோம். வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கிடைத்தால்தான் இக்குறைகள் நீங்கும், அல்லது சுவாமி சிரத்தானந்தர் சொன்னபடி செய்தாலாவது கொஞ்சம் நீங்கலாம். இரண்டும் இல்லாமல் ஸ்ரீமான்களான குழந்தையையும் ஓ கந்தசாமி செட்டியாரையும் பாவலரையும் ஜெயவேலரையும் பிடித்து வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வேண்டாம் என்று சொல்லச் செய்வதாலும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கேட்பவர்களை திட்டச் செய்வதனாலும் இக்குறை நீங்கிவிடுமா என்று கேட்கிறோம். குடிஅரசு சிறு குறிப்பு, ஆகஸ்ட் 15, 1926.